எந்த ஒரு பெண் வாசம் பூசிக்கொண்டு அந்த வாசத்தை அந்நிய ஆண்கள் நுகர்கிற அடிப்படையில் ஒரு வழியிலே பொது வழியில் நடந்து போவாளாக இருந்தால், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பஹிய ஜானியா, நாளை மறுமையில் அவளுடைய பெயர் விபச்சாரிகளுடைய பட்டியலில் இருக்கும் என்று சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாழுகிற பொழுது பத்தினியாக வாழ்ந்த பெண், ஆனால் அடுத்த ஆண்களை கவர வேண்டும் என்பதற்காக, அடுத்தவர்கள் அந்த வாசத்தை நுகர வேண்டும் என்பதற்காக ஒரு சபைக்கு போகிற பொழுது வாசனை திரவியங்களோடு வெளிநாட்டிலே இருந்து நானா வாங்கி அனுப்பியது, வாப்பா வாங்கி அனுப்பியது, கணவன் வாங்கி அனுப்பியது என்று சொல்லி அவற்றையெல்லாம் அடித்துக் கொண்டு வீட்டிலே இருக்கிற பொழுது, உங்களுடைய மகரமான ஆண்களோடு இருக்கிற பொழுது நீங்கள் சந்தோஷமாக இருங்கள், நல்ல ஆடைகளோடு இருங்கள், கவர்ச்சிகரமாக இருங்கள் உங்களுடைய கணவனுக்கு முன்னால். ஆனால் இப்பொழுது எல்லாம் மாறி நடக்கிறது. வீட்டிலே இருக்கிற பொழுது பல வருடங்களுக்கு முதல் தைத்த ஒரு ஊத்தை ஆடையோடு, அதை கிட்ட நெருங்க முடியாத வியர்வை வாசத்தோடு இருக்கிற ஒரு ஆடையோடு, நாலு பக்கம் கிழிந்து போயிருக்கிற ஒரு ஆடையோடு கணவனுக்கு முன்னால் நடந்து திரிகிற அதே பெண் வெளியிலே போவோம் வாருங்கள் என்றால் மனுத்தியால கணக்கிலே வீட்டிலே இருந்து இல்லாத பொல்லாத மேக்கப்புகளை எல்லாம் பண்ணி வெளியிலே போகிற பொழுது ஆடம்பரமாக தன்னுடைய அழகை வெளிக்காட்டி வருகிறாள் என்றால் இந்த பெண்.